எந்த சமாதானமானாலும் சமாதானம் ஆக மாட்டார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆற்றல், பெரிய ஆளுமை. இல்ல அந்த ஆளுமை இருக்க போய் தான் அந்த திராவிடர் கழகத்திலே இருக்க முடியும். எல்லாருமே ஆளுமை உள்ளவங்க தான். ஆனா எங்க அப்பாங்கிறதுனால, நான் உங்களை பார்த்ததுனால நான் சொல்றேன், மிகப்பெரிய ஆளுமை. அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை நாம இழந்துட்டு இருக்கும்போது கடவுளை எப்படி நம்ம தத்தளிச்சா எப்படி நம்மளால கரையேற முடியாதுன்னு நினைக்கிறோமோ, அதே போன்றுதான் எங்க அப்பாவை நாங்க தொலைச்சிட்டு இந்த நேரத்துல நாங்க கரையேறாம இருக்கிறோம். இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அன்னை இந்திரா நகரனுடைய அந்த மக்கள் என்ன தேவை, எந்த நேரம் கூப்பிட்டாலும் சின்ன பிள்ளையில இருந்து எதா இருந்தாலும் உடனே செய்யணும்னு நினைப்பாங்க. சின்ன பிள்ளைகளையும் அந்த திராவிடர் கழகத்திலேயே கட்டாயப்படுத்த மாட்டாங்க, ஆனா உணர்வை வெளிப்படுத்துவாங்க. அவங்க அம்மாட்ட அப்பாட்ட அனுப்பி விடுங்க. எப்படி பெருந்தலைவர் காமராஜர் ஐயா எப்படி கல்வி கொடுக்கணுங்கிறதுக்காக எப்படி உணவு கொடுத்து அதே மாதிரி பாடம் சொல்லி கொடுத்தாங்களோ, அதே போன்று பெரியாரினுடைய கொள்கைய ஒரு பெரியார் விஷயமாவே இருந்து, அதாவது ஒரு சொல்லுவாங்க, இந்த 100 ரூபாய் தரேன், இந்த படிச்சாலும் உனக்கு பரிசு இருக்கு, ஒரு 50 ரூபாய் தரேன்பாங்க. இப்படி நான் கண்ட ஒரு நம்ம ஒரு மாதிரி ஒரு தலைமையில இருந்து இப்படி ஒரு தலைவரா இருந்து அது மிகப்பெரிய சென்னை மண்டல அமைப்பாளர பொறுப்பு ஆசிரியர் ஐயா வழியில அந்த பொறுப்பு நன்மதிப்பை பெற்று இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பேரை எடுத்திருக்காங்கன்னா திராவிடர் கழகத்துல இருந்ததுனாலதான். இன்னைக்கு அதுல வந்த தோழர்கள் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு பங்கெடுக்கிறீங்க. இரங்கல் அஞ்சல்ல ஐயா வீரபத்ர ஐயா அவங்க நிகழ்வுலாம் சொன்னாங்க. நாங்கெல்லாம் அந்த ட்ரைசைக்கிள்ல இருந்தாலும் நானும் ஒரு ஆளு அந்த மாதிரி இருந்துட்டு இப்படி ஒரு தலைமையை நாம இழந்துட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப பாதிப்பா இருக்கும். கூட ராமசாமி நீ வாப்பா, இந்த இயக்க கொள்கையை தெரிஞ்சுக்கணும், நீ வா, வந்து பல பழகிக்க. இது இயக்க கொள்கையில ஒரு நாணய, நேர்மை, விடாமுயற்சி, அத்தனை துணிச்சல் எல்லாமே இதுல இருக்கும். கொண்ட கொள்கையில ஒரு உறுதியா இருக்கணும்னா நீ இந்த இயக்கத்தை நீ தெரிஞ்சுக்கிடணும், நீ என் கூட வா. அவங்க கொண்ட கொள்கையை உங்க மேல சின்ன சின்ன அதிகம் பண்றாங்க பாத்தீங்களா, இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாங்கன்னா அவங்களுடைய உழைப்புல வழிகாட்டின ஒரு ஆளு எனக்கு தெரிஞ்ச அளவுல இந்த பகுதியில இந்த மாவட்டத்துல அவங்களதான் நம்ம சொல்ல முடியும். அப்பேற்பட்ட மாபெரும் எங்க அப்பாவை நாங்க இன்னைக்கு இழந்தது வந்து எங்க குடும்பத்துல அத்தனை பேர் இன்னைக்கு துயரமா இருக்கும். எங்க குடும்பம்னா எல்லாம் சுற்றத்தாறுல இருந்து நண்பர்கள்ல இருந்து எல்லாருமே கூட பிறந்தாதான் உறவுங்கிறது இல்ல, எல்லாமே நம்ம வந்ததும் உறவு தான், எல்லாமே உறவு தான். அப்பேற்பட்ட உறவு நாம இன்னைக்கு எல்லாம் இவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க, இவ்வளவு சொந்தத்தை சம்பாதிச்சிருக்காங்க. ஐயா அதிரடியார் பேசும்போது தாம் கூட்டங்கள்லாம் பார்க்கும்போது உடனே சொல்லுவாங்க, டேட்டு இருக்கா பாருங்க, அதிரடியார் ஐயா வாங்க அப்படின்ட்டு. அப்பேற்பட்டவங்க இன்னைக்கு எல்லாம் வந்திருக்காங்க, அந்த உணர்வு பெற்று வந்திருக்காங்க.
ஆக மதிமுக வந்திருக்காங்க. ஆசிரியர் காலையில இருந்தே வந்தாங்க, அவங்களே கிளம்பிட்டாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நன்மதிப்பை பெற்றவங்க தான் அப்பா. அப்படி எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலையில இன்னைக்கு எங்க ஐயாவை இன்னைக்கு இழந்தது இன்னைக்கு எங்களுக்கு மாபெரும் ஒரு பேரிழப்பா நாங்க இன்னைக்கு கருதுறோம். எங்க திராவிடர் கழக சார்பா சரி, நம்ம சிம்மப்பேரவை அந்த பணியில் இருக்கக்கூடிய நம்ம தோழர்கள் சரி, மற்ற அனைத்து வணிகர் சங்கம், மற்ற பொறுப்பாளர்கள் வருகை தந்த அனைவருக்கும், நம்ம அன்னைந்திர அனைவர்களுக்கும், இந்த இறுதி அஞ்சலியை கலந்துகிட வந்த அத்தனை பேருக்கும், எங்களுடைய ராவணன் குடும்பம் பணியாளர்கள், அதே மாதிரி என்னுடைய சிவா குடும்பம் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த என்னுடைய சார்பா இந்த இரங்கலை தெரிவித்து அவர்களுக்கு வீரம் செலுத்துகிறோம்.
இந்த தாம்பரம் மாவட்டம் ஐயா ரத்தினசாமிக்காக திராவிட கழகத்தில் ஐயா ஆசிரியர் அவர்கள் உருவாக்கப்பட்டது. அந்த மாவட்டத்தில் தன் என்னை உருவாக்கி இந்த மாவட்டத்தின் தலைவராக அவர்தான் எனக்கு அந்த பொறுப்பை ஆசிரியரிடம் சொல்லி வாங்கி கொடுத்தார். இந்த மாவட்ட சார்பாக ஐயா அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நிறைவடைந்தது.